ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி Reliance ஸ்டோர் ரூம் கெல்லிஸில் இருக்கிற இந்த ஷோரூமுக்கு வந்திருக்கோம். இங்கே டிவியை பார்க்குறோம். இங்கே வந்து எல்லா மாடல் டிவியும் இருக்குது. Big size and small, thirty two inches, forty இருக்கிற எல்லா சைஸுமே இருக்குது. கிளாரிட்டி பார்த்தீங்களா, சோனி சூப்பராக இருக்குது. அப்புறம் சாம்சங் டிவி, எல்லா மாடல் டிவியும் இங்கே டெமோவில் வச்சுருக்காங்க. நமக்கு பிடிச்சதுன்னா அந்த டிவியை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த டிவியில் பாருங்கள் எவ்வளோ ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. அந்த கலர் கிளாரிட்டி எல்லாமே பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஒன்றுக்கு ஒன்று எதுவும் வித்தியாசப்படுது. அண்ட் நம்மளும் இங்கே ஒரு டிவி எடுக்கலாம்னு சொல்லிட்டு வந்தோம். இந்த ஷோரூமில் இது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற மாடல்ஸ் மட்டும்தான் நம்ம இப்போ பார்க்குறோம். இதில் வந்து மொபைல், சாம்சங் மொபைல் எல்லாமே இங்கேயே இருக்குது. நம்ம சுற்றி சுற்றி பார்த்தா கூட எல்லா டிவியும் சூப்பராக இருக்குது. நம்ம இங்கே எல்லாத்தையும் நம்ம ஆர்டர் பண்ணிட்டோன்னா நமக்கு வந்து டோர் டெலிவரியே பண்ணிடுவாங்க அவங்க. நமக்கு பிடிச்ச மாடல் என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நம்ம அதை செலக்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து மொபைலும் இங்கே இருக்குது. மொபைலில் பார்த்தீங்களா, சாம்சங் மொபைல், விவோ எல்லா மொபைலும் டெமோவில் வச்சுருக்காங்க. இது ஃபஸ்ட் ஃப்ளோர் மட்டும்தான். இந்த ஷோரூம்லேயே வாஷிங் மிஷின் எல்லா ஐட்டம்ஸும் ஹோம் அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. பெயின் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் Reliance டிஜிட்டல் ஷோரூம் இருக்குது. நன்றி, வணக்கம்.